நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு பாசன பகுதியில் நிலவும் வரலாறு காணாத வறட்சி காரணமாக 3 பருவம் பயிர் செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது மணிமுத்தாறு அணை. 118 அடி கொள்ளளவு கொண்ட இந்த அணையில் முழுமையாக 5511 மில்லியன் கன அடி தண்ணீரை சேமித்து வைக்க முடியும். ஆனால் கடந்த 15 மாதங்களுக்கு மேலாக போதிய மழை இல்லாததால் அணைக்கு நீர்வரத்து குறைந்து அணையில் நீர் இருப்பு வெகுவாக குறைந்துள்ளது. தற்போது அணையில் 33.47 அடியும் 228.52 மில்லியன் கன அடியும் மட்டுமே தண்ணீர் உள்ளது. அணைக்கு 2 கன அடி மட்டுமே தண்ணீர் வரத்துள்ளது. மணிமுத்தாறு அணை பாசனத்தில் சுமார் 10,000 ஏக்கர் நிலங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாசன வசதி பெறுகின்றன. ஆனால் கடந்த 3 பருவங்களாக வயலில் பயிர் செய்ய முடியாததால் விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர்.
மணிமுத்தாறு அணையிலிருந்து தண்ணி வந்து ரொம்ப இதுவரைக்கும் இல்லாத குறை, தண்ணியே இல்லை. மக்களுக்கு, விவசாயிகளுக்கு தண்ணி போர் போட்டு கிணறு வெட்டுதான் கவர்மெண்ட் எந்த விதமான இது செயல்பாடுகளும் வரல. முன்னுரிமை வந்து கொடுக்க மாட்டேங்காங்க. இது வந்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் ரொம்ப மோசமான நிலையில இருக்குது.
மேலும் கிணறுகள் உள்ள விவசாயிகள் கிணறுகளில் போர் அமைத்தும், கிணறு அற்ற விவசாயிகள் புதிதாக போர் அமைத்து விவசாயம் செய்ய முயன்று வருகின்றனர். ஆனால் நிலத்தடி நீர் வெகுவாக குறைந்ததால் சுமார் 400 அடிக்கு மேலாக ஆழ்துளை கிணறுகள் அமைக்க வேண்டியுள்ளது. ஆழ்துளை கிணறுகள் அமைக்க அடிக்கு சுமார் 150 வரை செலவாகிறது. இதனால் மிகுந்த நிதி நெருக்கடிக்கு ஆளாகி விவசாயம் செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ 45 வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் டேம்புலேயும் தண்ணி இல்லை. மழை ஒரு வருஷமாக மழை இல்லைனால ஊற்று தோண்டி நெல் பயிரை கொஞ்சம் நட்டுருக்கோம், கொஞ்சம் படவரி போட்டிருக்கு. அதை காப்பாற்றணும் பார்க்க ஊற்றும் காஞ்சிட்டு. அடுத்தால போர் வண்டியை கொண்டாந்து போட்டோம், போர் போட்டும் தண்ணி இல்லை.
வரலாறு காணாத அளவிற்கு 50 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த பகுதியில் இதுபோன்று வறட்சி நிலவுவதாக கூறும் மணிமுத்தாறு பாசன விவசாயிகள் 15 மாதங்களுக்கு மேல் மழையே இல்லாததால் நிலங்கள் வறண்டு விவசாயத்திற்கு பயனற்றதாக அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அச்சம் தெரிவிக்கின்றனர்.
20 வருஷமாக விவசாயம் பார்க்கேன். இது அளவுக்கு நான் என் வாழ்க்கையிலே பார்க்காத அளவுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்குது. வறட்சி இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் விளையாதனால தண்ணி இல்லாமல் விளையாதனால கொஞ்சம் கிணறு தோண்டினோம். கிணறு வந்து இப்போ கிணத்துல ஊற்று இல்லை. போர் போட்டோம், போர்லேயும் ஊற்று இல்லை. அதனால் நான் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆழ்துளை கிணறுகள் அமைத்தால் போதிய நீர் கிடைப்பதில்லை என்பது விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள மற்றொரு பின்னடைவாக உள்ளது. இதனால் இந்த பகுதியில் விவசாயம் பொய்த்து போய் விவசாயிகளின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. அரசு தங்களுக்குரிய நிவாரணமோ காப்பீட்டுத் தொகையோ வழங்கவில்லை என்றும் மணிமுத்தாறு பாசன விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். Muthupandian, Ambasamudram, News 7 Tamil.